சக்தி சுமார்ச்சி அவர்களை வணங்கி இங்கு நடுவராக அமர்ந்திருக்கும் எங்கள் சிவகங்கை நாயகர் ஜெய்பாபா கலைப்பிரியர் அவர்களையும் வணங்கி இங்கு இரு பிரிவு அணிகளாக அமர்ந்திருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். ஐயா நடுவர் அவர்களே,
ஆறாம் பாவம் முக்கியம் ஐயா. இது வரைக்கும் பேசணும், சொல்லுங்கம்மா.
ஐயா நடுவர் அவர்களே, இங்கே வந்த உடனேயே இந்த ஆறாம் பாவகம் எப்படி வேலை செஞ்சிச்சுன்னு நீங்களே நல்லா பார்த்தீங்க.
பாத்தீங்களா? ஆறாம் பாவம் வேலை செஞ்சா தானையா ஒரு வெற்றி கிடைக்கும்.
இந்த ஆறாம் பாவகம் வேலை செய்யலைன்னா எதுக்குமே ஒரு முடிவு கிடைக்காது. அந்த ஆறாம் பாவகத்தை பற்றி பேசுறதுக்கு தான் ஐயா வந்திருக்கேன்.
பாத்தீங்களா?
இந்த ஆறாம் பாவகத்துக்குள்ள ஒரு மனிதனுடைய மனதை காயப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடியது இந்த ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தேவையில்லாததோ, கடன் தேவையில்லை, நோய் தேவையில்லை, வம்பு வழக்கு தேவையில்லை, பிரச்சனைகள் எதுவும் தேவையில்லை, இந்த தேவையில்லாத விஷயங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடியது இந்த ஆறாம் பாவகம். வந்த உடனே இந்த ஆறாம் பாவகம் நல்லா வேலை செஞ்சிருச்சு. அப்போ இன்னைக்கு வெற்றி இந்த ஆறாம் பாவகத்துக்கு தான்.
வெற்றி கிடைச்சிருச்சு இல்ல? ஆறு வெற்றி.
ஆறாம் பாவகம் மிகச்சிறந்த பாவகம். ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுடைய உழைப்பு பாவகம். உழைப்பு இல்லை என்றால் ஒரு மனிதனுக்கு உயர்வுக்கு வழியே இல்லை. இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் எல்லாருமே எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து உட்காந்துருக்கோம்னா இதுவும் நம்மளுடைய உழைப்பு. ஒரு மனிதன் வந்து உழைப்பு இல்லை என்றால் வாழ்வில் முன்னேறுவது மிக மிக கடினம்.
உழைக்காட்டி யாரையா மதிக்க போறா?
உழைப்பின்றி வெற்றி கிடைப்பதும் இல்லை, உழைக்காமல் மகிழ்ச்சி கிடைப்பதும் இல்லை. மனமே உழைப்பு. எல்லோரையும் எதிர்த்து வாழலாம், ஆனால் எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது.
அருமை அருமை.
அழிவுக்கு ஆயிரம் வழிகள் உண்டு, ஆனால் மனிதன் உயர்வுக்கு உழைப்பு மட்டுமே வழி.
மூலதனமே அதுதானையா.
ஒரு படகு கரை சேர்வதற்கு துடுப்பு மிக அவசியம். அதேபோல் ஒரு மனிதன் வாழ்வில் முன்னேறுவதற்கு உழைப்பு மிக அவசியம். சோம்பேறியாக ஒரு மனிதன் இருந்துவிட்டால் சிலந்தி கூட அவரை சோம்பலாக்கிவிடும். அதேபோல் ஒரு மனிதன் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அவருக்கு வந்து உலகமே ஒரு குடை பிடிக்கும்.
ஒரு மனிதன் எதை வேணாலும் இழந்து வாழலாம். கடன் என்பது ஒரு மனிதனுக்கு நிம்மதி இல்லாத வாழ்வை கொடுத்துவிடும். ஒரு மனிதன் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் என்பதற்கிணங்க ஒரு மனிதன் கடனில் மூழ்கிவிட்டால் அவனுடைய வாழ்வில் அனைத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கிவிடும். அப்போ ஒரு மனிதனுக்கு தேவை இல்லாதது கடன். ஒரு மனிதன் உழைக்காமல் சோம்பேறியாக இருந்துவிட்டால் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதும் இந்த ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அவர் வாழ்வில் எல்லா வெற்றியும் அடைய முடியும். அதே சமயத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன் அனைத்தும் கிடைக்கும். ஆறாம் பாவகம் சிறப்பாக அமையாவிட்டால் அவர் கடைசி வரைக்கும் அடிமை வேலை செய்து, கூலி வேலை செய்து, கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையாகி கடைசி வரைக்கும் ஒரு அடிமையாகவே இருந்து வாழக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துவிடும் இந்த ஆறாம் பாவகம். ஆறாம் பாவக அதிபதி ஆறாம் இடத்திலே அமர்ந்து விட்டால் அவர் தனக்காகவே கடன் வாங்கி கடனாளியாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதே மாதிரி ஆறாம் பாவகத்தில் இரண்டாம் இட அதிபதி அமர்ந்து விட்டால் குடும்பத்துக்காக கடன் வாங்கி கடன் ஆகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதேபோல் மூன்றாம் பாவக அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் தனது சகோதரர்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துவிடும். நான்காம் பாவக அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் குடும்பத்திற்காக கடன் வாங்கி கடன் ஆகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஐந்தாம் இடத்தில் ஆறாம் பாவகதி அமர்ந்தால் அவர் குழந்தைகளுக்காகவோ கல்விக்காகவோ படிப்புக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துவிடும். அதே மாதிரி ஆறாம் பாவக அதிபதி ஆறாம் இடத்திலே அமர்ந்து விட்டால் அவர் தனக்காகவே கடன் வாங்கி கடனாளியாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆறாம் பாவக அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் தனது மனைவிக்காகவோ அல்லது கணவருக்காகவோ கடன் வாங்கி சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எட்டாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அவர் தனது உடல் நலத்திற்காக மருத்துவ செலவிற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் ஆறாம் பாவகதி அமர்ந்து விட்டால் அவர் தனது தந்தைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதே மாதிரி 10ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அவர் தனது தொழிலுக்காக கடன் வாங்கி அந்த கடனை அடைப்பாரா அடைக்க மாட்டாரா, இல்லை வாங்கின கடன் அவர் கடைசி வரைக்கும் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்றதே பெரிய விஷயம். அதே மாதிரி 11ல் அமர்ந்துட்டாருன்னா அவர் தொழிலுக்காக வாங்கி போட்ட கடன் அவர் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அந்த வாங்கின கடனை அடைக்க முடியாமல் கடையவே மூடிட்டு போயிடுவாரா அப்படின்றத கொடுக்கக்கூடியது இந்த 11ஆம் பாவகம். அதே மாதிரி 12ஆம் பாவகத்தில் அமர்ந்து விட்டால் அவர் என்ன செய்வார்னா அவருக்காகவே கடன் வாங்கி சகபோகமாக வாழ்ந்து அவர் எதுக்காக கடன் வாங்கினாரு என்ன பண்ணாருன்றது அவருக்கே தெரியாமல் அந்த வாங்கின கடன் எதுக்கு வாங்கினன்றதே தெரியாத நிலைமை ஆக்கி விட்டுரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆறாம் இட அதிபதியுடைய தசை நடக்கவே கூடாது. அந்த ஆறாம் அதிபதியுடைய தசை நடந்ததுன்னா அவருடைய வாழ்க்கையில அனைத்தையுமே ஒரு இழக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே ஒரு அமைப்பு உண்டு. இந்த ஆறாம் பாவக அதிபதி ஒரு மனிதனுக்கு வீரத்தையும் கொடுக்கக்கூடியது, வெற்றியும் கொடுக்கக்கூடியது இந்த ஆறாம் பாவகம். ஒரு மனிதன் போருக்கு செல்கிறான் என்றால் அந்த போரில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தை கொடுப்பதும் இந்த ஆறாம் பாவகம். இந்த சிவகங்கை மண்ணில் வீரமங்கை வேலுநாச்சியாரை எதிர்த்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்டு அந்த போரில் வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடியதும் இந்த ஆறாம் பாவகம். அப்ப வீரத்தை குறிக்கக்கூடியதும் இந்த ஆறாம் பாவகம்.
வேலு நாச்சியார்ட்ட இருந்த அந்த வீரமே ஆறாம் பாவம் தான்.
ஆறாம் பாவகம் ஒரு மனிதனின் வெற்றி ஸ்தானம். ஆறாம் பாவகத்தை ஒரு உபஜயஸ்தானம் என்றும் கூறலாம். இந்த ஆறாம் பாவகம் ஒரு மனிதருக்கு நன்றாக அணைத்து விட்டால் அனைத்துமே கிடைத்துவிடும்.
ஆறாம் பாவம் மட்டும் வேலை செஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து இயங்க ஆரம்பிச்சிரும், தனித்து இயங்க ஆரம்பிச்சிரும். அது தன் பிறருடைய உதவியை தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டு சுயமா இயங்க ஆரம்பிக்கும்.
ஒரு மனிதனுடைய உடம்பில் எடுத்துக்கொண்டோம்னா நடுவில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் முதல் நடுப்பகுதியாக அமைக்கக்கூடிய வயிற்று பாகம் ஒரு மனிதனுடைய ஆறாம் பாவகம். அப்போ ஒரு மனிதன் உழைத்து அவன் சாப்பிடக்கூடிய உணவு செரிமானமாகி அது உடம்புக்கு நோயை கொடுக்காம எடுக்க வேண்டும் என்றால் இந்த ஆறாம் பாவகம் நன்றாக வேலை செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆறாம் பாவகம் வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப சேஃப்டி பாவகம் என்றும் கூறலாம். அந்த ஆறாம் பாவகம் இப்போ ஒரு பஸ்ஸில் பயணம் செய்கிறோம் என்றால் முன்பக்கத்திலேயும் பின்பக்கத்திலேயும் அமர்ந்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாதது. அதே நடு சீட்டில் நம்ம உட்கார்ந்தோம்னா அது நமக்கு ரொம்ப சேஃப்டியானது. அப்போ ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு மிக சேஃப்டியான பாவகம். ஒரு மனிதனை எந்த லெவலுக்கு மேலே கொண்டு போகிறதும் அவரை வந்து இப்போ பெரிய லெவல் ஆக்கக்கூடியதும் இந்த ஆறாம் பாவகம். ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றாலும் இந்த ஆறாம் பாவகம் நன்றாக வேலை செய்ய வேண்டும். அதேபோல் ஒரு 12 பாவகங்களில் ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடியது ஒரு கன்னிப்பெண். ஒரு கன்னிப்பெண் கதிர் அருவாளுடன் ஆறாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாள். அதில் தான் அவருடைய சின்னம். அதில் எதற்காக கன்னிப்பெண்ணை அமர வைத்திருக்கிறார் என்றால், ஒரு அறுவடை செய்யும் பொழுது அந்த கன்னிப்பெண் கதிர் அருவாளுடன் அறுவடை செய்து அதை நெல்லாக்கி கருதாக்கி வீடு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது ஒரு கன்னிப்பெண்ணால் மட்டுமே முடியும். அதனால் வயது முதிர்ந்தவர்களை அமராமல் கன்னிப்பெண்ணை கதிரருவாளுடன் உட்கார வைத்திருக்கக்கூடிய பாவகம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உழைப்பு இல்லை என்றால் ஒரு மனிதன் வாழ்வில் முன்னேறவே முடியாது.
வெரி குட், வெரி குட். முடியாது, முடியாது. சரி,
நடுவர் அவர்களே, ஒரு 12 பாவகங்களையும் பற்றி உயிரணி பொருளணி என்று பேசும் பொழுது உயிரணி வந்து எவ்வளவுதே முக்கியமாக இருந்தாலும் பொருளணி இல்லை என்றால் அந்த உயிரணிக்கு வேலையே இல்லை. உயிரணி வந்து இப்போ ஒரு மனிதனை வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கும் போது இந்த பொருள் இல்லைன்னா அவர் உயிரே காப்பாற்ற முடியாது நடுவர் அவர்களே. அப்போ ஆறாம் பாவகம் மிக முக்கியமான பாவகம். ஆறாம் பாவகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பாவகமாக கூறி வாய்ப்புக்கு நன்றி அளித்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றிமா. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி வளர்க்கணும், அன்பை நாளை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்களே கவிஞர்கள். அந்த உழைப்பு தான். வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடு இறங்கி வந்தால் அப்புறம் தான்டா சோறு. அந்த சோறு ஆறாம் பாவம் தான். அப்படிப்பட்ட ஆறாம் பாவத்தை பற்றி அம்மா அவர்கள் பேசினார்கள். நாங்க அதுக்கு சலன்சவங்களா சிவகங்கையிலிருந்து நீங்க வந்தா நாங்க வரமாட்டோமா? ஐயா மகேந்திரன் ஐயா அவர்கள் சிவகங்கையிலிருந்து வந்து ஏழாம் பாவத்தை பற்றி பேச.